உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பொருத்தெல்லாம் பார்த்துடுறாங்க. திருமணம் பண்ணக்கூடிய டேட்டு அண்டு முகூர்த்தத்தில் எல்லாருமே தவறு பண்ணுவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் முறையில் ஞாயிற்றுக்கிழமையில் சுபகாரியம் செய்யக்கூடாது. நிச்சயமாக மாமனாருக்கும் மருமகளுக்கும் பெரிய ஈகோ கிளாஷ் வரும். குழந்தை கூட பார்த்தீங்கன்னா தானாக பிறக்கிறதுக்கும் ஒரு நல்ல டைம் நல்ல நட்சத்திரம்னு பார்த்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரிக்கு டேட்டு லக்னம்லாம் குறிச்சு எடுப்பாங்க. இயற்கையை என்றுமே நீங்கள் செயற்கையாக மாற்ற நினைக்கும் போது அது மிகப்பெரிய தோல்வியில் முடிஞ்சிடும். அவர்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிடுறாங்கன்னா முகூர்த்த டைமை ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க. முகூர்த்த நேரம் என்பது மிக அவசியமான ஒன்று. என் நண்பர் ஒருவர் திருமணம் செய்கிறார்.
ஜாதக ரீதியா தோஷம் இருக்கு, இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருந்தாலும் கோவில்ல திருமணம் பண்றதன் மூலமா அந்த தோஷம் எல்லாம் விளங்கிருமா?
ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு வாஸ்து முறைன்னு ஒன்று இருக்குது. தோஷங்கள் விலகுதுன்றதெல்லாம் இல்லை, உங்கள் லைஃப் ஸ்டைலே அங்கே மாறுது. திருப்போரூர் முருகன் கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னன்னா, 2 தாரங்கள், பல தாரங்கள், டிவோர்ஸு, இல்லீகல் அஃபேர்ஸ் எதுவாக இருந்தாலும் அங்கே திருமணம் நடக்கும்போது இது எதுவுமே நடக்காமல் கணவன் மனைவியை வந்து வேறு லெவலில் சேர்த்து வச்சு வேறு லெவலில் வாழ வச்சிரும். கடன் நோயால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே சென்னையில் பெரும்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர், ஔடத மலை, அதாவது மலை மேலே சிவன் இருக்கார். அந்த மலையில் கிரிவலம் வரும்போது நிச்சயமாக மாற்றம் உண்டு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார். ஸோ ஜோதிடம் சார்ந்தும் சரி, வாஸ்து ரிலேட்டடாகவும் சரி, நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான சந்தேகங்கள்லாம் இருக்கு. அதில் முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, என்னதான் வந்து ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணாலும் ஒரு சிலருடைய வாழ்க்கை வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கிறது கிடையாது. நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு ஜாதகம் ஒத்து போயிருக்காது அப்படின்னா, ஒத்து போயுமே சில பேர் ஏன் டிவோர்ஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். அதுக்கான உங்களுடைய பதில் என்ன சார்?
முதல் விஷயம், பொருத்தம் பார்த்துடுறாங்க எல்லாருக்குமே. இந்த 8 பொருத்தம் 10 பொருத்தம், குடும்ப ஜோதிடம் புத்தகம் வைத்துக்கொண்டு இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம், இந்த எல்லாருடைய மைண்ட் செட்டும் எப்படி இருக்குன்னா நட்சத்திரம் என்ன ராசி என்ன நட்சத்திரம் இதுலேயே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க.
ஆமா. ம். ம். ம்.
அதாவது 9 கிரகங்களில் சந்திரன் ஒரு கிரகம், செவ்வாய் இருக்குது, சுக்கிரன் இருக்குது, லக்னம் இருக்குது, குரு இருக்கார், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, 7ஆம் அதிபதி, இப்படி பல விஷயங்கள் அடங்கி போன ஒரு விஷயத்தை நாம் அனைவருமே நட்சத்திரத்தை வைத்து மட்டுமே ஒருவரை வாழ்க்கையில் இப்படி தான் இருப்பார்ன்றதை நாம் தீர்மானித்து விட முடியாது.
ம்.
ஒன்று கான்செப்ட்.
ம்.
ரெண்டாவது, இந்த திருமணம் பொருத்தெல்லாம் பார்த்துடுறாங்க. திருமணம் பண்ணக்கூடிய டேட்டு அண்டு முகூர்த்தத்தில் எல்லாருமே தவறு பண்ணுவாங்க.
ம்.
90% பீப்புள் தவறு பண்ணுவாங்க.
ஓகே.
பொதுவாகவே நம்மளுடைய பாரம்பரிய பெரியோர்கள் முறையில், நம்மளுடைய முன்னோர்கள் முறையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் சுபகாரியம் செய்யக்கூடாது என்பதை நான் ஏற்கனவே ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசின வீடியோவில் 2-3 இடத்துல பதிவிட்டிருப்பேன்.
ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமையில் சுபகாரியம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன்.
ஓகே.
இவங்க மண்டபம் ஞாயிற்றுக்கிழமை தான் கிடைக்கும், இல்லைன்னா லீவில் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை தான் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். மோஸ்ட்லி எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை தான் சூஸ் பண்ணுவாங்க.
அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சூஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஞாயிற்றுக்கிழமையில் திருமணம் நடைபெறவர்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்காது. நிச்சயமாக மாமனாருக்கும் மருமகளுக்கும் பெரிய ஈகோ கிளாஷ் வரும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. சில பேருக்கு வந்து யாருன்னா விதிவிலக்கு யாருக்குன்னா ஒரு 2 பேருக்கு சில பேருக்கு இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
ஆனால் மேக்சிமம் ஞாயிற்றுக்கிழமையில் திருமணம் செய்பவர்களுக்கு மாமனார் ஆகாது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம். ஓகே. ம்.
ரெண்டாவது, இந்த முகூர்த்தம் குறிக்கிறதுல கூட பார்த்தீங்க அப்படின்னா டைமிங் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. எதுலையுமே ஒரு விஷயம் நடக்க போது, ஒரு சம்பவம் நடக்க போதுன்னா அந்த சம்பவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறணுமே கண்டி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அந்த சம்பவத்தையே மாற்றுவதனால் நடக்கக்கூடிய ஒரு பெரிய தவறு தான்.
ம்.
ஒரு குழந்தை கூட பார்த்தீங்கன்னா தானாக பிறக்கிறதுக்கும் ஒரு நல்ல டைமு நல்ல நட்சத்திரம்னு பார்த்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரிக்கு டேட்டு லக்னம்லாம் குறித்து எடுப்பாங்க.
ம். ம்.
இயற்கையை என்றுமே நீங்கள் செயற்கையாக மாற்ற நினைக்கும் போது அது மிகப்பெரிய தோல்வியில் முடிஞ்சிடும். அவங்க நினச்சிப்பாங்க, நான் ஒரு நல்ல நட்சத்திரத்தில் குழந்தைய வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தேன்னு. இங்கே நல்ல நட்சத்திரம் கெட்ட நட்சத்திரம்னு எதுவுமே கிடையாது. 27 நட்சத்திரத்துக்கும் ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் இருக்குது.
ம்.
27 நட்சத்திரத்துக்குமே ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் இருக்குது. அது முதல்ல புரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிடும். இப்போ இந்த திருமணம் காலகட்டத்தில் இங்கே குறிக்கக்கூடிய அந்த முகூர்த்த டைமில் எல்லாருமே தவறு பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுல எல்லாருமே தவறு பண்ணிவிடுவாங்க.
ம்ஹ்ம்.
ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் மிகப்பெரிய தவறு.
ஓகே.
ரெண்டாவது மிகப்பெரிய தவறு என்ன பண்ணுவாங்கன்னா முகூர்த்தம் குறியத்தில் தவறு பண்ணிடுவாங்க.
ம்.
இப்போது நம்ம என்ன செய்கிறோம்? திருமணம் செய்கிறோம்.
ம்.
அப்போ திருமணம் என்பது எதை குறிக்கிறதுனா குடும்பத்தை, 2ஆம் இடத்தை குறிக்கிறது, 7ஆம் இடத்தை குறிக்கிறது, கணவன் களத்திரத்தை குறிக்கிறது. அப்போது அந்த திருமணம் டைம் என்பதை நாம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா 2ஆம் இடத்தையோ 7ஆம் இடத்தையோ சுபர்களான குருவுடைய பார்வை இருக்க வேண்டும்.
ம்.
இப்போது இது ஆடி மாதம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
குரு வந்து எங்கே இருக்காருன்னா ரிஷபத்தில் இருக்கார்.
ம்.
குரு ரிஷபத்தில் இருக்கார். இப்போது ஒருத்தர் வந்து காலையில் விடியகாத்தால முகூர்த்தம் முதல் முகூர்த்தத்தில் இப்போ 4:30 இல்லை 6, 7:30 பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ வந்து கடக லக்னத்திலே கல்யாணம் பண்ணுறாருன்னா அவருடைய 7ஆம் வீட்டில் குருவோடைய பார்வை 9ஆம் பார்வையாக, குருவோடைய பார்வை 9ஆம் பார்வையாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
குரு வந்து ரிஷபத்திலிருந்து தன் 9ஆம் பார்வையாக மகரத்தை பார்ப்பார்.
ஓகே.
அது வந்து கடக லக்னத்திற்கு 7ஆம் இடமும் வந்துடும்.
ம்.
அந்த மாதிரி முகூர்த்த டைமை நம்ம குறிக்கணும். அதாவது குருவோடைய பார்வை ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன் குருவோடைய பார்வை முக்கியம்? திருமணத்துக்கு ஏன் குருவை அதிகமாக நம்ம வந்து முன்வைக்கிறோம் அப்படின்னா, குரு தான் தாலி எடுத்து கொடுக்குறவர்.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்போது இந்த முகூர்த்தம் என்பதை நாம் குறிக்கும் பொழுது முதல் விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸ்திரலக்னத்தில் குறிக்கிறோமா, சரலக்னத்தில் குறிக்கிறோமா, உபயலக்னத்தில் குறிக்கிறோமான்னு ஒரு கணக்கு எடுத்துக்கணும். ஒன்று. ரெண்டாவது, இரண்டாம் இடத்தையோ அல்லது ஏழாம் இடத்தையோ குரு பார்வை இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அந்த முகூர்த்த நேரம் என்பது ஒரு ஜாதகம்.
சார், இப்ப முகூர்த்த நேரம் குறிக்கிறதே வந்து நம்ம வெறும் நல்ல நேரம் பார்த்து குறிக்கிறதா, இல்ல ரெண்டு பேத்துடைய ஜாதகத்தை வச்சு நல்ல நேரம் குறிக்கிறதா சார்?
இல்லை இல்லை இல்லை, முகூர்த்தத்துக்கு ரெண்டு பேர் ஜாதகத்தையும் நீங்கள் மறந்துடுங்க.
அது பார்க்க தேவை கிடையாது.
ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் நீங்கள் எடுத்துடக்கூடாது. அன்னைக்கு கோச்சார ரீதியாக இவர்களுக்கு திருமணம் ஆகும்பொழுது இவர்களுடைய இரண்டாம் இடத்தையோ இவர்களுடைய ஏழாம் இடத்தையோ குரு பார்க்குறாரான்னு பார்க்கணும்.
ஓகே.
இப்படி நம்ம தேடி எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் முகூர்த்த டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4 மாதம் 5 மாதம்லாம் பின்னாடி வரும் டேட்டு, கிடைக்கவே கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். ஒன்று முகூர்த்த டேட்டு கிடைச்ச அப்படி முகூர்த்தம் இருக்கிறதே 4 முகூர்த்தம் 3 முகூர்த்தம் வரும். அப்படி வந்தாலும் அது தேய்பிறையில் ஒரு சில பேர் தேய்பிறை வேணான்னு. அப்படி வளர்ப்பிறையில் வந்தாலும் இரண்டாம் இடத்தை குரு பார்க்குறதோ ஏழாம் இடத்தை குரு பார்க்குறதுக்கோ டைமிங் ரொம்ப வித்தியாசப்படும். இதுக்கெல்லாம் ஒத்து வராத சில மக்கள் தான் அவர்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிடுறாங்கன்னா முகூர்த்த டைமை ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க. முகூர்த்த நேரம் என்பது மிக அவசியமான ஒன்று. என் நண்பர் ஒருவர் திருமணம் செய்கிறார். நிச்சயமாக இவருடைய திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குன்னு நாங்கள் முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு சூப்பராக மனைவியோட ஃபஸ்ட் கிளாஸாக வாழறாரு, ஒரு குழந்தை ஒன்று. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு திருமணம் கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் நடந்தது அவருக்கு.
ஓகே.
சரிங்களா? அவருக்கு திருமணம் ஆகும்பொழுது குரு கும்பத்தில் இருந்தார். இப்போ ரிஷபத்தில் இருக்கார். அப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 1 2 3 4 வருஷத்துக்கு முன்னாடி கும்பத்தில் இருக்கார். கும்பத்துலேருந்து கரெக்டாக எங்கே பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா தன் ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்குறார். சரிங்களா? அவருக்கு கல்யாணம் நடக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்தில் நடக்குது. லக்னத்தில் குரு வந்து ஏழாம் இடத்துல தன் குரு ஆதிக்கம் ஏழாம் கலத்திரஸ்தானத்தை குரு பார்க்கும்போது அவர் கிறிஸ்துவ முறைப்படி ஒரு சர்ச்சில் அவங்களுடைய திருமணம் கரெக்டாக நடந்தது. அப்போ அந்த டைமில் நான் அப்படியே டக்குன்னு ஒரு அந்த கோச்சார பிரசனத்தை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன். அப்போ என் நண்பர்கிட்ட மீண்டும் சொன்னேன், இது கரெக்டாக குருவோடைய பார்வையில் ஏழாம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்குது, இந்த டைமில் இவங்க கல்யாணம் பண்ணுறதுனால இது பிரச்சனைகள் தவிர்த்து போய் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ உண்மையிலே நல்லா இருக்காங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த திருமணம் நடக்கக்கூடிய டைமில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பும் பயங்கரமாக வேலை செய்யும். நம்ம என்ன நினச்சோம்னா நம்மளுடைய இதை தான் இதெல்லாம் ஒரு சில சூட்சமங்கள், சில டிப்ஸு.
ஓகே.
நம்மளுடைய ஜாதகங்கள் எப்படி இருந்தாலும், நம்மளுடைய லைஃப் பார்ட்னருடைய ஜாதகங்கள் எப்படி இருந்தாலும், நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற டைம், தாலி கட்டுற நேரம் குருவுடைய பார்வையில் இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் இருந்தால் நிச்சயமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றிகள் உண்டு அப்படின்றது. இதே இரண்டாம் இடத்தை ஏழாம் இடத்தை சனி பார்த்தாலோ, சனி வக்ர சனி பார்த்தாலோ, ஏழாம் அதிபதியா சுபர்களோடு இல்லாமல் அசுபர்களோடு சேர்ந்திருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்.
Okay sir.
சரிங்களா?
வாழ்க்கையில் நம்ம வந்து பொருத்தம் பார்த்து தானே பண்ணோம் அப்படின்னா முகூர்த்தம் என்பது மிக முக்கியம்.
ம். ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமை விளக்குவது மிக முக்கியம். நம் முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மங்களம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம்.
ம்.
ஸோ நிறைய விஷயங்கள் தேடி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணதை நம்ம ஃபாலோ பண்ணாலே நல்லா இருக்கலான்றது தான் என்னுடைய கருத்து.
சார், அதே மாதிரி இப்போ ஒருத்தவங்களுக்கு ஜாதக ரீதியா தோஷம் இருக்கு. இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருந்தாலும், கோவில்ல திருமணம் பண்றதன் மூலமா அந்த தோஷம் எல்லாம் விலகிருமா? இல்ல கோவில்ல திருமணம் பண்றதன் மூலமா என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும்?
சரி, கோவிலில் திருமணம் செய்வதன் மூலிமா நன்மைகள் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக 100% சொல்கிறேன்.
ம். ம்.
கோவிலில் இப்போ திருப்போரூர் கந்தசாமி கோயிலில் கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக ஒருத்தருக்கு 2 தாரம் அமைப்பு இருக்குன்னா அது கட்டாயிடும்.
ம். ஓகே.
ஒருத்தர் 2 தாரம் கல்யாணம் நடக்க போகுது, 2 தாரம் அமைப்பு, டிவோர்ஸ் அமைப்பு, அவர் போய் திருப்போரூர் கந்தசாமி கிட்ட கல்யாணம் பண்ண சொல்லுங்கள், அது அப்படியே இல்லாமல் போயிடும்.
ம். ம். ம்ஹ்ம்.
ஏனென்றால் அந்த திருப்போரூர் கோவிலோடைய அமைப்பு அது.
ம்ஹ்ம்.
சரிங்களா?
ஓகே.
இந்த மாதிரி ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு வாஸ்து முறைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
தோஷங்கள் விலகுதுன்றதெல்லாம் இல்லை, உங்கள் லைஃப் ஸ்டைலே அங்கே மாறுது.
ம். மாறிடும். ம்ஹ்ம்.
ஸோ திருப்போரூர் முருகன் கிட்டே இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னென்னா, 2 தாரங்கள், பல தாரங்கள், டிவோர்ஸு, இல்லீகல் அஃபேர்ஸ் எதுவாக இருந்தாலும் அங்கே திருமணம் நடக்கும்போது இது எதுவுமே நடக்காமல் கணவன் மனைவியை வந்து வேறு லெவலில் சேர்த்து வச்சு வேறு லெவலில் வாழ வச்சிரும்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த இடத்துடைய அமைப்பு.
ம்.
நம்ம ஒரு திருமணத்தை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மண்டபத்தோடைய வாஸ்து அங்கே வேலை செய்யும்.
ம். ம்ஹ்ம்.
ஒரு மண்டபத்தோடைய வாஸ்து, ஒரு மண்டபத்தை வைத்தே அந்த திருமணம் நடக்கக்கூடிய அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்ற நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியும்.
ம்.
அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நம்ம அந்தளவுக்கு டெப்த்தாக ஏன் ஒரு சில விஷயங்களை பேசுவது இல்லை என்றால் இதனால் பல பேர் பாதிக்கப்படுவாங்க.
ம்.
இப்போ மண்டபத்துடைய வாஸ்து அமைப்பை பற்றி நம்ம பேசுகிறோன்னா நிறைய மண்டப ஓனர்களுக்கு அது வேதனையாக இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ உண்மையை நாம் தேடி எடுத்து பார்க்கும்பொழுது இந்த உலகத்தில் 90% எல்லாமே தவறாக தான் இருக்கும். ஒன்று ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் நடக்கும், இல்லை தவறான மண்டபத்தில் கல்யாணம் நடக்கும், கூரை புடவை பட்டு புடவை எடுக்கிறாங்க இல்லையா, அந்த கடை வாஸ்து அமைப்பு தான் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை குறிக்கும்.
ம். ம்.
இப்படி பல விஷயங்களை நாம் பார்க்கணும். அப்போ முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் ஏன் இதெல்லாம் வேலை செய்யலை, முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் ஏன் இதெல்லாம் நம்மளுக்கு நடக்கலைன்னா, ஒரு வெற்றிடமான ஒரு இடத்த பிரபஞ்சத்தை கட்டிடம் கட்டி நம்ம வந்து மூடும் பொழுது அங்கே வாஸ்து வேலை செய்யும்.
ஓகே. ம். ம்.
அப்போ அங்கே அந்த காலத்தில் கட்டிடங்கள் மிக குறைவு,
ம். ம்.
அவங்க வாழ்ந்த முறைகள் வேறு, அவங்க வாழ்ந்த கலாச்சாரங்கள் வேறு. இப்போ அதிகமான கட்டிடங்கள், அதிகமான பிரபஞ்ச ஆற்றலை நம்ம ஒரு கட்டிடம் கட்டி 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 அந்த காற்றை உள்ளே அடைக்கும் போது அதோடைய தன்மைகள் தான் நம்மளை வேலை செய்ய வைக்கிறது. அப்போ திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி வேணும் என்பவர்கள் தயவு செய்து ஞாயிற்றுக்கிழமை திருமணம் பண்ணாதீங்க.
ம். ம்.
ரெண்டாவது விஷயம், முகூர்த்தம் என்பது உங்களுக்கு எப்போ கல்யாணம் பண்ணால் நாள் நல்லா இருக்குமோ அன்னைக்கு பண்ணிக்கிங்க. நீங்கள் போய் ஒரு ஜோதிடரை போயிட்டு எனக்கு இந்த மாதத்துல டேட் வேணும், இந்த வாரத்தில் டேட் வேணும்னு டைட் பண்ணி நீங்களே ஒரு டேட்டை வாங்கிட்டு உங்கள் லைஃப் நல்லா இல்லைன்னா ஜோதிடரை குறை சொல்லாதீங்க.
ம். ஓகே.
டேட் என்பது எப்போ உங்களுக்குன்னு ஒரு டேட் வரும்.
அந்த டேட்டில் நீங்கள் திருமணம் செய்யணும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நீங்கள் மாறணும்னு நினைக்கும் போது தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யும். இயற்கையை என்றைக்குமே செயற்கையை மாற்றக்கூடாது. அப்படி மாற்றணும்னு நினைக்கும் போதே நம்ம தோற்றுருவோம்.
ம்ஹ்ம்.
அப்போது டேட் என்பது 4. எனக்கு ஒரு கிளைண்ட் ஒருத்தர் வந்தார் நம்ம கர்நாடகாலேருந்து.
ம்.
நீங்கள் என்னைக்கு டேட்டு சொல்கிறீங்களோ அன்றைக்கி நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன்ட்டு போயிட்டார்.
ம்.
அது 3 மாதம் ஆனாலும் சரி, 1 வருஷம் ஆனாலும் சரி.
ம்.
அப்போது அவர்களுடைய நோக்கம் என்ன? வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ற ஒரே நோக்கம் தான். கண்டி நான் வந்து பந்தாவாக திருமணம் பண்ணணும், சொந்தக்காரங்களை கெத்தாக பண்ணணும், பெரிய மண்டபத்தை, இப்படிலாம் இருக்கிறவங்க தான் தோற்று போகிறாங்க.
ம். ஓகே.
ஸோ வாழ்க்கை என்பதை நாம் வாழ்வதற்கு தொடங்கும் பொழுதே அந்த ஜென்ரேட் பண்ணக்கூடிய அந்த அந்த டைம், அந்த தாலி கட்டக்கூடிய டைமில் 2ஆம் இடத்தை குரு இல்லை 7ஆம் இடத்தை குரு பார்த்தால் நிச்சயமாக எப்படியாப்பட்ட பொருத்தமில்லாத நிகழ்வுகளாக இருந்தால் கூட உங்களுடைய கணவன் அல்லது மனைவி கூட நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியும்.
சார், அதே மாதிரி இந்த கடவுள் சன்னதி முன்னாடி திருமணம் நடந்தா மிகவும் சிறப்பு அப்படின்னா எந்த கடவுள சொல்லுவீங்க சார்?
அதில் ஒரு சின்ன சிக்கலை நினச்சிக்கிங்களேன்.
ம்.
இப்போ வந்து நான் திருப்போரூர் கந்தசாமி கிட்ட பண்ணுறவங்க இருதார அமைப்பு இருக்கிற யாராக இருந்தாலும் பண்ணால் அங்கே நடக்காது, அவங்களுக்கு நல்லாயிருக்கும் லைஃபு, அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகாதுன்னு சொல்கிறோம்.
ம்.
பொதுவாகவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடவுள் யோக கடவுளாக வருவார்.
ஓகே. ம்.
ஒருத்தருக்கு திருப்பதியாக இருக்கும், ஒருத்தருக்கு பெருமாளாக இருக்கும், ஒருத்தருக்கு அம்பாலாக இருக்கும்.
ம்.
அதனால் இதை வந்து நம்ம பொது தளத்தில் சொல்லும்போது எல்லாருக்கும் சேர்த்து ஒரே கடவுளாக நம்ம சொல்கிறதுல கொஞ்சம் இப்போ பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறது வழி வேறு. ஆனால் திருமணம் என்பது இரு பந்தங்கள் இணையுது, அவங்களுடைய வாழ்க்கை தொடங்குது.
ம். ம்.
அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுள் மாறுபடுவார்.
ஓகே.
ஒருத்தருக்கு திருப்பதியாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்போரூராக இருக்கும், சரிங்களா?
ம். ம்.
இன்னொருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவாக இருக்கும், நம்ம வந்து சமயபுரமாக இருக்கும்.
நம்மளுடைய இஷ்ட தெய்வம் முன்னாடியே நமக்கு திருமணம் நடந்தா அது மிகவும் சிறப்பு.
இல்லை இஷ்ட தெய்வம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கூடாது.
ம்.
இஷ்ட தெய்வன்றது வேற.
ம்.
அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மன ரீதியாக உங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் கும்பிட்றீங்க.
ம்ஹ்ம். ம். ம்.
உங்களுக்கு எந்த கோயிலில் திருமணம் பண்ணால் உங்கள் பிரச்சனை வந்து உங்களுடைய பிரச்சனையும் கோயிலுடைய பிரச்சனையும் ஒன்றாக நீங்கள் சிங்க் பண்ணி பார்க்கணும்.
ம்.
பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு புரியும்.
Okay sir.
ஒன்றும் இல்லை, உங்களுடைய குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய பூசாரியுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு கண்டுபிடிச்சலாம்.
ம்.
ஆனால் ரிசர்ச் பண்ணணும், நிறைய தேடணும், நிறைய அலையணும், நிறைய சுற்றணும்.
ம்ஹ்ம். ம்.
இதுக்காகவே இருக்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் அதிகமாக கவனம் எடுத்து செய்கிறோம்.
ம்.
ஸோ மக்கள் வந்து ஒரே விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆடம்பர கல்யாணம் தயவு செய்து வேண்டாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
ம்.
ரெண்டாவது, ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வேண்டாம்.
ம்.
மூணாவது, முகூர்த்தம் டேட்டு எப்போ வருதோ அப்போ குறிங்க. உங்களுக்குன்னு ஒரு டேட்டை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த டேட்டில் தான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை ஜோதிடமோ கிரகமோ வாஸ்துவோ குறை சொல்லாதீங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 100ல் 80% பேர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க வாழ்க்கையை தொலைச்சவங்க. சின்ன கை குழந்தைக்கு வீட்டுக்காரர் விட்டு போயிட்டாருன்றாங்க, என்ன பண்ண முடியும்?
ம்.
ஸோ என்னதான் நம்ம ஒரு சில விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் நம்ம செய்த தவறுக்குண்டான தண்டனை கொடுத்தே தீரும். அதனால் நல்லதை செய்யுங்க, நிறைய தானம் தர்மத்தை செய்யுங்க.
ம்.
ஜோதிடர் சொன்னாருன்றதுக்காக ஒருத்தர் போய் தானம் பண்ணுறாரு, தர்மம் பண்ணுறார். ஒருத்தர் ஜோதிடரே சொல்லாமல் ஒருத்தர் தானம் பண்ணுறாரு, அவருடைய தானம் தான் சிறந்த தானம்னு நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா இவங்கள எதிர்பார்ப்பில் பண்ணுறது, எதிர்பார்ப்பே இல்லைனாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத செய்கின்ற ஒரு செயலுக்கு 100% வெற்றி உண்டு.
ம். ம்.
கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கவங்க, திருமணம் அமையாதவங்க, கடன் நோயால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சென்னையில் பெரும்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர்.
ஓகே. ம்.
அந்த பெரும்பாக்கம் பக்கத்தில் ஒரு ஔடத மலை, அதாவது மலை மேலே சிவன் இருக்கார்.
ம். ம்ஹ்ம்.
அந்த சிவன் கோயிலை, அதாவது அந்த சிவன் வந்து கட்டிடம் இல்லாத ஆகாயத்தில் ஓப்பனாக இருப்பார். பௌர்ணமி தோறும் கிரிவலம் வருவது அங்கே வழக்கம்.
ம்.
இன்றைய நம்ம நேயர்கள், நம்ம ஃபேன்ஸ், நம்ம ஃபாலோவர்ஸ், நம்ம Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருமே நிச்சயமாக இந்த வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பௌர்ணமியில் வந்து கலந்துக்கணும். ஏன்னா நம்ம பல கோடி மக்கள் இருக்காங்க, எப்படி நம்ம ஒரு ஆள் ஜாதகம் பார்த்து பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும்?
ம். ம்.
முடியாது இல்லையா? அப்போ நம்மளாம் பரிகாரம் பண்ணுறாலோ, பூஜை பண்ணுறாலோ, மெட்டீரியல் விற்கிற ஆளோ கிடையாது.
ஆமா.
நம்ம ஸ்ட்ரைட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லக்கூடிய ஆள். அப்போ நம்மளுடைய நோக்கம் என்னென்னா மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், அவ்வளோதான்.
ம்.
இதை ஒரு பிஸ்னஸ் ரீதியாக கொண்டு போய் ரொம்ப வருஷம் நம்ம அப்படிலாம் நம்மளுக்கு என்ன இல்லை, நம்மளுடைய தாட்டு வேறு, நம்மளுடைய ஐடியாவே வேறு. மக்களுக்கு பிரச்சனை தீரணும் அப்படின்னா அது இறைவனால் மட்டும்தான் முடியும், அது இயற்கையால் மட்டும்தான் முடியும், அது நல்லாவே தெரியும்.
ம்.
அதனால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிவன், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மலையோடைய அமைப்பு மிகப்பெரிய ஒரு அமைப்பு.
ம்.
வாழ்க்கையை தொலைத்தவர்கள், கடனால் பாதிக்கப்பட்டவர்கள், நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த மலையில் கிரிவலம் வரும்போது நிச்சயமாக மாற்றம் உண்டு. கிரி ப்ளஸ் வலம், கிரினா மலை, வலம்னா சுற்றுதல்.
ம்.
திருவண்ணாமலைக்கு போக முடியல அப்படின்றவங்க தயவு செஞ்சு வந்து கலந்துக்குங்க. நான் அந்த பௌர்ணமி, இந்த பௌர்ணமி மக்களோட மக்களாக நான் கிரிவலம் வரப்போகிறேன்.
ஓகே. ம்.
ஒரு வாட்டி அவங்களுக்கு அந்த வழிமுறைகளை காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்.
ம்.
யாருக்கோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல லைஃப் மாறும். ஒருத்தருக்கு திருப்பதி பெருமாள் கிட்ட மாறும், ஒருத்தருக்கு அந்த கிரிவலத்தில் மாறும், ஒருத்தருக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் கிட்ட மாறும்.
ம். ம். ம்.
யாருக்கு எந்த நேரத்தில் எங்கள் இறைவன் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுப்பாருன்றதை நாம் கணிக்கவே முடியாது. அதனால் அனைவருக்குமே அந்த ஒரு 10,000 பேர் வரீங்கன்னா அதில் 1000 பேருடைய வாழ்க்கையாச்சும் நிச்சயமாக அந்த இறைவன் மாற்றுவார்.
ம்.
மீதி இருக்கிற 9,000 பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்து மாற்றுவார். நீங்கள் செய்த செயலுக்கேற்ற பேர் உங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும்.
ம்.
அனைவரும் அந்த திருவண்ணாமலை கிரிவலம் கலந்துக்க முடியாதவங்க நம்ம சென்னை மேடவாக்கம் அருகில் உள்ள பெரும்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்திரா நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரில் இருக்கக்கூடிய ஔடத மலையில் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பௌர்ணமி அன்று வந்து நீங்கள் இந்த பௌர்ணமி கிரிவலத்தில் கலந்துக்குங்க. ஈவினிங் 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
Okay sir.
மதியம் 2 மணிக்கெலாம் மேலே ஏறி சிவனை பார்த்து அபிஷேகம் பண்ணி இறங்கி மக்களோட மக்களாக கிரிவலம் வந்து பிரச்சனை.
ம்.
இப்போது ஜோதிடரும் யாருக்கிட்ட நாடுவார்?
ம்.
இறைவனை தான் நாடி ஆகணும். இப்போ எல்லாத்துக்கும் மேலே ஹெட் ஆஃபீஸ் அவர் தான் அப்படின்னும் போது அனைவரும் சேர்ந்து கிரிவலம் வருவோம்.
கண்டிப்பா. ம்.
நிச்சயம் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து அமைப்பு மிகப்பெரிய அளவில் ரோல் மாடலாக வேலை செய்யும்.
Okay sir. நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்களுடைய விளக்கத்திற்கு நன்றி.
Thank you. நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.